ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு ஸ்பெஷல் எஸ்எஸ்ஐ சண்முகவேல் அப்படின்றவரை அப்பா 2 மகன்கள் 3 பேருமா சேர்ந்து கொலை பண்ணிட்டுருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
திமுக ஆட்சியில் போலீஸ்காரங்களை யாரை வேணாலும் யார் வேணாலும் கொலை பண்ணுவா. ஏன்னா இது போதையின் ஆட்சி. இப்போ என்ன போதைன்னா சாராயம் மட்டுமில்லை, மற்ற பட்டமீன் எல்லாமே திமுக தான்.
கஞ்சா போதை, மெத்தபெட்டமைன்,
ஜாபர் சாதிக்குங்கிறவனை டெல்லியில் கைது பண்ணாங்க. அவன் யாருன்னு கேட்டால் திமுக நிர்வாகி. அவனுடைய அட்ரஸ் என்னன்னு சொன்னால் கருணாநிதி வீடு தான், ஸ்டாலின் வீடு தான். ஸ்டாலினுடைய மருமகள் கிருத்திகாவோட கூட்டா சினிமா தயாரிக்கிறவன் அவன். சினிமா தயாரிக்கிறதுக்கு யாது பணம்? அது அந்த கடத்தல் பணம் தான், போதைப் பொருள் கடத்தல் பணம் தான்.
போதைப் பொருள் கடத்தல் பணம் தான்.
ஆமாம், அவன் அதான் அவன் செஞ்சுருக்கான், அவன் தான் செஞ்சுருக்கான். இப்போ கூட ஒரு போதைப் பொருள் கடத்தல் பிடிச்சிருக்காங்க, நிறைய பேரை பிடிக்கிறாங்க. எல்லாம் திமுக காரன் தான். கஞ்சா கடத்துறது, இந்த கஞ்சா வியாபாரம், மற்றப்பட்ட மீன் மாதிரியான அந்த போதைப் பொருட்கள் வியாபாரம், இது எல்லாமே திமுக காரன் தான் செய்கிறான்.
போதைப் பொருள்
அப்போ சாராய வியாபாரமாக கள்ளச்சாராயமும் திமுக காரன் தான் செய்கிறான். அது டாஸ்மார்க்கில் விற்கிற சாராயத்தையும் திமுக காரங்க தான் செய்கிறாங்க. அவங்க தான் அந்த ஆலையே வச்சுருக்காங்க, திமுக காரங்க தான் செய்கிறாங்க. அப்போ திமுகனாலே போதை. அப்போ போதைன்னா என்ன? போதைன்னா என்னன்னா, அவன் மனிதன் தன்னுடைய சுய நினைவை மறந்து விடுவான்.
மறந்து விடுவோம்.
மறந்து விட்டு இந்த பேய் பிடிச்ச மாதிரி, அவன் பைத்தியக்காரன் மாதிரி, வெறி வெறி பிடிச்ச மாதிரி ஏதாவது செய்வான்.
வெறி வெறி பிடிச்ச மாதிரி.
அதாவது அவனையே உணராமல் எதையாவது செய்வான். அப்படி தான் இந்த போலீஸ்காரரை கொன்று இருக்கான். இப்போ திமுக ஆட்சியில் ஒருத்தனை கொலை பண்ணுனா என்ன என்ன ஒரு ஜாமீனில் வந்துடலாம். அப்புறம் என்ன, தீர்ப்பாவி ஜெயிலுக்கு போனால் கூட அண்ணா பிறந்த நாளைக்கு விடுதலையாகி வந்துடலாம். அதான் வச்சுருக்கான்ல, அண்ணா பிறந்த நாளைக்கு கைதிகளை விடுதலை பண்ணுவோன்னு.
ஐயா, இந்த கொலையில் ஒரு விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து அப்பனுக்கும் 2 பிள்ளைங்களுக்கும் தகராறு நடந்துருக்குது. அப்பனையே வெட்டியிருக்கானுங்க. அது நியூஸாக போய் இந்த எஸ்எஸ்ஐ உள்ள நுழைஞ்சிருக்காரு. அதுக்கு அந்த 2 பசங்களுமா சேர்ந்து இவரை வெட்டியிருக்காங்க.
இதெல்லாம் நீங்கள் பத்திரிக்கைக்காரன் திமுக காரன் சொல்கிற விஷயம் இதெல்லாம். நம்முடைய இது என்னன்னா, திமுக போதையில் திமுக காரன் எஸ்எஸ்ஐஏ, அதாவது ஸ்பெஷல் சப் இன்ஸ்பெக்டரை வெட்டி கொண்டு இருக்கான் அப்படிங்கிறது தான் விஷயம்.
சப் இன்ஸ்பெக்டர்
நீங்கள் பத்திரிகையில் ஏதாவது சொல்லுவான். இப்போ இப்படி ஒருத்தனை ஒரு போலீஸ்காரரை வெட்டி கொல்லணும்னா அதுக்குன்னுக்கிட்டு ஒரு மயக்கம் இருக்கணும், அதுக்குன்னு ஒரு போதை இருக்கணும், அதுக்குன்னு ஒரு கிறுக்கு இருக்கணும். அந்த கிறுக்கை உண்டு பண்ணுறது தான் திமுக.
திமுகவினுடைய முக்கியமான வருமானமே இந்த சாராய வியாபாரம் தான். 50,000 கோடிங்கிறான், அதுதான் எங்களுக்கு மெயின் அப்படிங்கிறான். குடிகாரன் தான் எங்களுக்கு மெயின் அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அவனை என்னடி சொல்கிறது அப்படிங்கிறான். அப்போ அந்த குடிகாரன் தள்ளாட்டத்தில் அவனுக்கு புத்தி தடுமாறி போகுது. இப்போ அது மட்டும் இல்லை, லேட்டஸ்ட்டு இது மதுபானங்கள், அந்த போதைப் பொருட்கள் இதெல்லாம் கூட இதையும் திமுக காரன் தான் சொல்கிறான், செய்கிறான். அப்போ திமுகனாலே இப்படி தான் போலீஸுங்களை அடித்து கொள்ளுவாங்க, யாரை வேணாலும் அடித்து கொள்ளுவாங்க. இப்போ 6 பேர் சேர்ந்து, 6 போலீஸு சேர்ந்து ஒரு அஜித் குமாருங்கிற ஒரு இளைஞனை திருப்புவனத்தில் கொன்னாங்கல்ல, சிவகங்கை மாவட்டத்தில் அடித்து கொன்னாங்கல்ல, அது என்ன கொலை, இது என்ன கொலை, ரெண்டும் ஒன்று தான்.
ஆமா. ஆமா. ம்.
எல்லாத்துக்குமே போதை திமுக, போதை திமுக. திமுக இருக்கும் வரைக்கும் தமிழ்நாட்டில் இப்படி தான் பணம் விழுந்துக்கிட்டே இருக்கும். அன்னைக்கு திமுகவுக்கு வெளியே இந்த வாக்காளர்கள் திமுகவை பார்த்தா பயந்து ஓடுறாங்களோ அன்னைக்கு தான் தமிழ்நாடு உருப்படும்.
நன்றிங்க.
வணக்கம்.